அப்படின்னாரு. ஏன் தான் அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதுக்குள்ள தாண்டி நீ இருக்க என் தங்கம் அப்படின்னு சொன்னார்னா வாழ்க்கை கொண்டாட்டமா திண்டாட்டமான்னு கேக்குறேன்.
உங்கள் கொண்டாட்டம் தாம்மா. உங்கள் நடுவரை வந்தேன் பாரு, என் பொழப்பு தான் ரொம்ப திண்டாட்டம். என்னங்க அவரே நூத்தி இருபது நெஞ்சுக்குள்ள இருக்காரா? ஏன்னா இப்படி இழுத்து சாச்சிக்கிட்டுல போனா அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டார் பாவம். எங்க ஊர்ல ஒருத்தன் வீட்லயே தங்க மாட்டான், பேரு தங்கராசு. எங்க பத்து பைசா அடுத்த ஆளுக்கு செலவு இருக்கு, பரிசை திறக்கவே மாட்டாங்க. இன்னொருத்தன் என்ன வந்தாலும் அந்த பரிசை திறக்க மாட்டான். பரிசவே திறக்காத ஒரு ஆளுக்கு துறப்பாண்டி. அவன் எங்கடி திறக்கிறான்? விதவிதமான பேர்கள் நான் பாக்குறேன். அன்னைக்கு பொண்ணு வாக்க வந்திருக்காங்க, எழுபத்தஞ்சு கிளாஸ்ல கொஞ்சம் தள்ளிக்குமா, பெரிய தாம்பாளத்துல எழுபத்தஞ்சு கிளாஸ்ல டீ வச்சு இப்படி கொண்டு வருது அந்த பிள்ளை. ஒத்த போட்டு டீ சிந்தல, சிந்தாம வராளே, அவதான் சிந்தாமணி. சேரு கிடக்கு, ஏழு சோபா கிடக்கு, கட்டில் கிடக்கு, அந்த பிள்ளை உட்கார மாட்டேங்கிறாளே. ஏன் உட்கார மாட்டேங்கிறா? அவ அமராவதி, எதுலையுமே அமர மாட்டா. இப்படித்தான் பார்த்துருக்குறோம். ஆனா உங்க வித்தியாசமா இருக்கு பேச.
நடுவர் அவர்களே, மாமியார் மருமகள் பிரச்சனையை பத்தி எங்க தங்கச்சி ரோகிணி சொன்னாங்க.
ம்
ஆனா உண்மையிலே மாமியார் மருமகள் பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது சார். அது ஒரு சாதாரண விளையாட்டு நடுவர் அவர்களே. இப்ப மாமியாருக்கு மருமகளுக்கு சின்ன சின்ன சண்டை வருதுன்னு வைங்களா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம எடுக்க கூடாது.
ம் ம் ம்
இப்ப மாமியார் மருமகளும் வீட்டுல சண்டை போட்ட போர் அடிக்குன்னு வைங்க, நாங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு மினி கிரிக்கெட் விளையாடுவோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி.
ஆ
இப்ப எங்க மாமியாருக்கு என் மேல கோவம் வந்துட்டுன்னா ஒரு உருண்டை செம்பத்தை எடுத்து என்ன நோக்கி எறிவாங்க, அது பவுலிங்.
ம்
இந்த செம்பு என் மேல படாம நான் அப்படியே இங்க இருந்து ஒரு அகப்பை எடுத்து அப்படி தட்டி விடுவேன், அது பேட்டிங்.
ஓ ஓஹோ
இந்த செம்பு எங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள விழுந்துச்சுன்னு வைங்களா, ஃபோர். அடுத்த வீட்டு காம்பவுண்டுக்குள்ள விழுந்துச்சுன்னா சிக்ஸ்.
ம்
என் வீட்டுக்கார் மண்டையில விழுந்தா விக்கெட்.
அவுட்.
ஆமா,
என்னைக்கு இருந்து கடைசியில் அவுட்டா போறது நம்மள, பாத்தீங்களா? ஆ
மாமியார் மருமகளும் அன்பா விளையாடும் போது இடையில வரக்கூடாது நடுவர் அவர்களே.
ம் ம்
ஆனா அந்த விளையாட்டை கூட நாங்க மாமியார் மருமகள் பிரச்சனையை கூட சாதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா அது திண்டாட்டமா கொண்டாட்டமான்னு கேக்குறேன்.
ம்
அதாவது கொண்டாட்டம் கொண்டாட்டம் சொல்றோம்ல, வாழ்க்கையில கொண்டாட்டங்களே நம்மகிட்ட தான் இருக்கு நடுவர்களே. கணவனும் மனைவிய நீயா நானான்னு வாழ்றதை விட நீயும் நானும் விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னு வைங்களா, அந்த வாழ்க்கையில என்னைக்குமே திண்டாட்டம் இருக்காது நடுவர்களே.
ம்
அது எப்பொழுதுமே கொண்டாட்டமா தான் இருக்கும். இப்ப திண்டாட்டம் திண்டாட்டம் சொல்றோம்ல, யாருக்கு வாழ்க்கை திண்டாட்டம் தெரியுமா? படிக்க தெரியாதவனுக்கு படிப்பு ஒரு திண்டாட்டம், பேச தெரியாதவனுக்கு பேச்சு ஒரு திண்டாட்டம், நடிக்க தெரியாதவனுக்கு நடிப்பு ஒரு திண்டாட்டம், வாழ தெரியாதவனுக்கு தான் வாழ்க்கை ஒரு திண்டாட்டமே தவிர வாழ தெரிந்தவனுக்கு வாழ்க்கை எப்பொழுதுமே கொண்டாட்டமே கொண்டாட்டமே என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு பெரிய மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி. அதை விட ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமையை கொள்ளாத மன்ற மாதிரி நீங்கள் சரியாக ரசிக்கலாம் எங்களால் பேச முடியும். ஆக மொத்தம் எங்கள் தாய் குலங்கள்லாம் ரொம்ப பாராட்டுறேன். மண்தரையில் உட்கார மாட்டாங்க சிலர். ஆனால் மண்தரையில் உட்காருவதே தாயின் மடியில் உட்கார்ற மாதிரி அவ்வளோ ஆனந்தமாக அப்படி கால் நீட்டி கை நீட்டி, இதுதான் விஷயம். இதுதான் ரசனை, குழந்தை மாதிரி ரசி. இந்த அஞ் நான்கு பேச்சாளருக்கும் பெரிய பாராட்டுகள். ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒரு விதம், அவங்க ஒரு விதம், அவங்க ஒரு விதம். சாப்பிடும் போதே பாருங்களேன், ஒரு ஒரு ஆள் ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. ரொம்ப அழகா சித்ரா அவர்கள் நிரம்ப விஷயங்களை சொல்லி கவிதையை சொல்லி, இப்போ மூணு பேர் டீ குடிக்கிறான். இந்த நாலு பேர் பேசுறது ஒரு ஆள் ஒரு ஒரு அழகான தமிழை செலவழிச்சாங்க. இவங்க ஒரு பாணி வேற, அவங்க ஒரு பாணி. டீ சாப்பிடும்போது மூணு பேர் டீயில் ஈ கிடக்கு. ஒரு பணக்காரன், ஒரு ஏழை, கஞ்ச, மூணு பேரும் டீ குடிக்கிறான். பணக்காரன் என்ன செஞ்சான், அந்த டீயை தூக்கி வச்சோ வேற டீ கொண்டு வாயா. இந்த ஏழை என்ன செஞ்சான், அந்த ஈயை எடுத்து போட்டு குடிச்சான். இந்த கஞ்ச என்ன செஞ்சான், அந்த ஈயை எடுத்து வச்சுட்டு ஈயோட பேச ஆரம்பிச்சிட்டான். மரியாதையா குடிச்ச டீயை துப்பிரு, ஏய் இங்க வரு, நான் ரொம்ப ரோசக்காரன் அப்படின்னு பிதிக்கி எடுத்திருக்கான். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா? இதுல இதுல எதுவுமே நீங்க தெரிஞ்சுக்கிற முடியாது. இருந்தாலும் சொல்றக்கா சொன்னேன். இப்படித்தான் இருக்கணும் சார். எங்களுக்கு தினந்தோறும் இந்த மாதிரி இரவு அமைஞ்சிட்டாலே எங்க பேச்சா.